வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே பால் குடிக்க வந்தவனே நடையை காட்டு, வரும் பகைவர்களை வென்று விடும் படையை காட்டு. முக்கணியின் சாரெடுத்து முத்தமிழின் தேனெடுத்து முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய். நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை, நல்ல மனமுடையோர் காண்பதுதான் தனி மரியாதை. வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கெரிய விளக்கெரிய உள்ளமெனும் தாமரையில் உனை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன். அற்புதமாக அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான இந்த சூழல் வந்து இந்த சொன்ன பார்த்தீங்களா, வேட்டைக்காரன் ஒரு அற்புதமான படம். அந்த படத்தில் தான் இந்த ரெண்டு வரி, நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும் மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை, நல்ல மனமுடையோர் காண்பதுதான் தனி மரியாதை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த பாட்டு அமைஞ்ச இந்த சூழல்ல இந்த படத்துலேயும் ஒரு தனி மரியாதையும் சுயமரியாதையும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். திரு ஆருதாஸ் ஐயா அவர்கள் உங்களுக்கு தெரியும், நான் பல பதிவுகள் போட்டிருக்கேன். அந்த பெரியவர்கள்கிட்டலாம் நான் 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 பார்த்து வியந்தது ஒன்று, நன்றி உணர்ச்சின்னு சொல்லியிருக்கிறேன். அவங்க என்ன பேசினாங்களோ அதையே தான் நூல்களையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சில விஷயங்கள் நம்ம நேரடியாக பதிவு பண்ணும்போது சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் பரிமாறுறாங்க. ஆனால் நூலை எழுதும்போது ரொம்ப தவிர்த்துடுறாங்க. அதுதான் அவங்ககிட்ட நான் பார்த்த வியந்த ஒரு ஒப்பற்ற ஒரு குணம். அந்த அளவில் அவர் வந்து இந்த படத்தை பற்றி சொன்னார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் அது. அதை நான் பகிர்ந்துக்கணும்னு இருந்தேன். அதை பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த குடும்ப தலைவர்லேருந்து ஒரு பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் தர்மத்தின் தலைகாக்கும்ல அவர் இல்லை. அதுக்கப்புறம் அந்த படம் பின்னால் நீதிக்கு பின் பாசத்தில் திரு mgr அவர்கள் என்ன பண்ணார், அவர் தான் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ரெண்டு பேருமே அவர் அறிவுரை பண்ணி சேர்த்து வச்சாருன்னு சொன்னேன். அதில் நீதிக்கு பின் பாசத்தில் கூட அவருடைய பேனரில் வந்து அவர் அவருடைய பேர் இல்லை. உடனே அது அதுக்கு வருத்தப்பட்டார் தேவர்கிட்ட. அது mgr புரிஞ்சுக்கிட்டு அது வந்து அவரே அவர் கூப்பிட்டு போய் பார்க்க சொல்லி, எனக்கும் ஒரு காலத்தில் ஜூபிட்டர் இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை கூட எவ்வளோ தூரம் எடுத்துக்கிட்டாருன்னு ஆருதாஸ் ஐயா சொன்னதை நம்ம சொல்லியிருக்கிறோம், பகிர்ந்திருக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்க, சொல்கிறாரு, நான் அந்த படத்துக்கு எழுதிட்டு இருக்கிறேன் தேவர் ஃபிலிம்ஸில். திடீர்னு படார்னு கதவை திறந்துக்கிட்டு அண்ணன் வந்தார், தேவர் அண்ணன் வந்து எதிர்க்க உட்காந்தாரு. உட்காந்து என்ன பண்ணார், அந்த பக்கத்தில் ஃபைல்ஸ் எல்லாம் தள்ளி ஓரமாக வச்சார். மே மேசையில் இருந்ததை என் என் கையிலேருந்து பேனாவை பிடுங்கினாரு. பிடுங்கி அதை அதை அந்த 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 பேனாவை பிடுங்கி மூடி ஒரு ஓரமாக வச்சார். வச்சுட்டு, இந்த பாருப்பா, நான் சொல்கிறது கொஞ்சம் நல்லா கவனமாக கேட்டுக்கோ. இப்போ நம்ம படத்தில் சரோஜாதேவி இல்லை, என்ன நான் ஒரு ஹீரோயினியை மனசில் வச்சுருக்கிறேன், என்ன அதுக்கு பதிலாக நீ உன் மனசில் கூட என்ன இருக்குன்னு சொல்லு, அந்த வேறு ஏதாவது ஒரு ஹீரோயினை வந்து பண்ணணும், இப்போ சரோஜாதேவி இல்லை, ஆ நான் நினைக்கிற மாதிரி நீ உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லு, சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே டச் பண்ணணும், அதுதான் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்ன உடனே எனக்கு சொல்லிவிட்டு சூடாக ஒரு காப்பி கொடுப்பா அப்படின்னு அந்த கோபத்திலேயே சொல்கிறாரு. முகம் சிவந்து இருக்குது, அதே போல் சினந்து இருக்குது, சிவந்திருக்குது, சினந்து இருக்குது. அப்படியே பார்த்தா என்னடா இது, நம்மளுக்கு குடும்ப தலைவரில் எனக்கும் அவருக்கும் நடந்த மாதிரி மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோன்ற மாதிரி உள்ள ஒரு பிரச்சனை எனக்கு இருந்தது. அப்புறம் பார்த்தா திடீர்னு என்ன பண்ணார், இந்த பாருப்பா என்ன நடந்ததுன்னா ஏன்னு அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டவுடனே அவர் சொன்னார், இந்த பாருப்பா ருத்ரம்மா, அதாவது சரோஜாதேவியோடைய அம்மா, அப்போ சென்னையில் தான் இருக்கிறாங்க அவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காரு, தேவரண்ணன் அவர் போயிருக்கிறாரு, போய் கால்ஷீட் விஷயமா பேசியிருக்கிறாரு. சொன்ன உடனே தேவரையா சொல்லியிருக்கிறாரு, கால்ஷீட் வந்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் பார்த்து இந்த கொடுக்கணும் இந்த இந்த படத்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னாங்க, நான் அப்பப்போ தான் கால்ஷீட் கொடுக்க முடியும், நான் ரெகுலராக வந்து ஒரேடியாக கால்ஷீட் கொடுக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அம்மா சொன்னாங்க. நான் சொன்ன உடனே இதை பாருமா, அப்படி பண்ணால் எனக்கு பண்ண முடியாது, எனக்கு mgr கால்ஷீட் தான் முக்கியம், அது மட்டும் இல்லை வர்ற பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகணும், அதனால் நீங்கள் மொத்தமாக எனக்கு கால்ஷீட் கொடுக்கணும்னு சொன்ன உடனே நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா என் பொண்ணு உங்கள் படத்தில் நடிக்காதுன்னு நாங்கள் எடுத்த உடனே சொன்ன உடனே நான் சொன்னேன், அதை சொல்ல வேண்டியது நீங்கள் இல்லை நான் சொல்லிட்டுப்பா நான் எழுந்து வந்துட்டேன். நான் எழுந்து வந்த உடனே சரோஜா கூடவே அண்ணன் அண்ணன்னு ஓடியாந்தது. நான் காரில் உட்காந்துட்டேன். அது அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டே இருக்கும்போது நான் காரை எடுத்துட்டேன், நான் வந்துட்டேன். அதனாலப்பா சரோஜாதேவி நம்ம படத்தில் இல்லைப்பா, அதனால் நீ வேறு யாருப்பா சரியாக இருக்கும் சொல்லுப்பா அப்படின்னு ஒன்று நான் திகைச்சு போயிட்டேன். திகைச்சு போயிட்டு அண்ணன் சரோஜா இல்லைன்றது உறுதியாயிடுச்சா இல்லைன்னு சொல்கிறதுக்குள்ளேயும் அண்ணன் குறுக்கிட்டு, பா நான் சொன்னால் சொன்னது தான், இது கௌரவ பிரச்சனை, எம்ஜிஆரே சொன்னாலும் நடக்காது, அது வேற, நீ என்ன சொல்கிற அப்படின்ச்சு. சொன்ன உடனே எனக்கு என்ன சொல் புரிஞ்சிக்கவும் முடியல அந்த சூழலில். சரி ஏதோ ஒரு முடிவு தீர்க்கமாக தான் நடந்திருக்குதுன்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், அண்ணா சரோஜா இல்லைன்னா சாவித்திரி சரியாக இருக்கும்ண்ணே, ஏன் எப்படி சொல்லு அப்படின்னாரு அவர். அப்போ நான் சொன்னேன், அண்ணா இந்த படத்தில் வழக்கத்துக்கு மாறா நாம் இந்த படத்தில் கதாநாயகி ஒரு சிறுவனுக்கு அம்மாவா நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம பாடின பாருங்கள் முதல் பாட்டு, அந்த தாலாட்டு பாட்டு அந்த படத்தில் தான் வரும். அந்த சிறுவனுக்கு அம்மாவா வர்றதால சாவித்திரி தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அண்ணன் சொன்னார், கரெக்டாக சொன்னேன், நானும் சாவித்திரி தான் நினச்சேன், ஏன்னா மகாதேவி படம் பார்த்துருக்குறேன், இப்போ நீ டைலாக் எழுதுனியே பரிசு, அந்த படமும் நல்லா இருந்தது, ஸோ சாவித்திரி தான் கரெக்டாக இருக்கும்பா, அது சாவித்திரிக்கு தகுந்த மாதிரி இம்ப்ரவைஸ் பண்ணி நிறைய அங்கங்கே டச்சு கொடுத்து நீ எழுதி முடி, அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு எழுந்தார், படக்குன்னு போனார். நான் திகைச்சு போனேன். அண்ணன் வந்தார், சொன்னார், போனார் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி தான் அந்த புத்தகத்தில் எழுதியிருந்தார் அவர், அப்படி தான் சொல்கிறார் அவர், அதே மாதிரி தான் எழுதியிருந்தார். சொல்லிட்டு என்ன பண்ணார், அப்படியே யோசித்து பார்க்குறேன், இந்த காலத்தையும் அதனோட பின்னி பிணைந்த மனித வாழ்க்கையையும் எண்ணி பார்த்து எதுவுமே நம்மால் இல்லைன்றதை நான் அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இப்படித்தான் அவர் சொன்னார். அதாவது சினிமாவில் சில காரண காரியங்கள் புரிஞ்சிக்கவே முடியாது. அவர் சொல்கிறாரு, செங்கோட்டை சிங்கத்துலேருந்து முதல்ல தேவ ஃபிலிம்ஸில் வந்து சரோஜாதேவி நடித்தாங்க. ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக கிட்டத்தட்ட ஏழு படம் mgr இல்லாமலே மூணு படம் நடிச்சாங்க அவங்க. அப்புறமா mgr கூட வந்து தாய் சொல்லை தட்டத்துலேருந்து இணையறாங்க. இணைஞ்ச பிறகு ஏழு படம் நடிச்சிட்டு எட்டாவது படம் நீதிக்கு பின் பாசம். அந்த படம் நடித்த பிறகு அதுக்கப்புறம் இந்த படமாக அந்த அம்மா தான் நடிச்சிருக்கணும். பார்த்தா என்ன பிரச்சனைன்னு தெரில. ருத்ரம்மா இத்தனைக்கும் அண்ணன் மேலே அவ்வளவு மதிப்பு மரியாதையும் உள்ளவங்க. கால்ஷீட் விஷயத்தை சரோஜாவே சரோஜாவே பேசியிருக்கலாம். அது என்ன நடந்ததுன்னு தெரியல. பாருங்க, அவர் என்ன சொல்கிறாரு, என்ன நடக்குது என்ன நடந்தது அவங்களுக்குள்ளன்றது எதையுமே கண்டுபிடிக்க முடியல. அவங்க அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கிறாங்க. அது உண்மையான காரணம் கூட தெரியலன்றார் அவர். அதாவது இப்படி நடந்திருக்குது, நடந்த பிறகு அது ஏன் வந்து சரி பண்ண கூட முடியல, கடகடன்னு வேலையாகுது. mgr நான் mgr கிட்ட போகவே இல்லை, அவர் அதை பற்றி கவலையும் படலையா mgr. பாருங்க, அவர் சொல்லுவார் அடிக்கடி, mgr வச்சு படம் எடுத்ததில் அவரையும் மீறி அந்த படத்தை வந்து தாம் நினைக்கிற மாதிரி பண்ணுறது ரெண்டு பேர் தான். ஒன்று தேவர் அண்ணன், இன்னொன்று ஆர்எம்வின்னு சொல்லுவார் அடிக்கடி. அது மாதிரி தான் இருக்கார் mgr. mgr சொன்னால் நடக்காது சொன்னார் பாருங்க, அதே மாதிரி தான் இவர் வேட்டைக்காரனில் போட்டிருக்காரு பாருங்க. அவர் சொல்கிறாரு ஆரூர்தாஸ் ஐயா, அதே மாதிரி முதல் நாள் வழக்கு போலவே விஜயா ஸ்டூடியோவில் அந்த ப ஷூட்டிங் நடக்குது. வழக்கம் மாதிரி நாகிரெட்டியார் மாலை போடுறாரு, நாங்கள் எங்கள் நான் அவருக்கு நாங்கள் மாலை போடுறோம், mgr க்கு மாலை போடுறோம், வழக்கம் போல் எல்லாமே நடக்குது. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக நடந்த ஒரே ஒரு விஷயம், வெற்றி வெற்றின்னு mgr ஓடி ஓடி வருவார். அது வழக்க வழக்கமான விஷயம். எனக்கும் தான் வெற்றி அப்படின்னு சொல்கிற சரோஜாதேவி அங்கே இல்லை, சாவித்திரி அம்மா வந்தாங்க, சாவித்திரி வந்தது அப்படின்றாரு. அதை வழக்கத்துக்கு மாறா எல்லாருக்கும் திகைச்சிட்டாங்க. ஆனால் mgr இருக்கிறது கவுபாய் விட சாவித்திரி கலகலன்னு இருக்கிறாங்க. ஆனால் படம் பார்க்குற அந்த ஷூட்டிங் பார்க்குற எல்லாருமே ஒரு உற்சாகமாக பார்க்குறாங்க. படபடன்னு ஷூட்டிங் நடக்குது. கரெக்டாக படம் நினச்ச மாதிரியே பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பொங்கலுக்கு படம் சித்ரா தேட்டரில் ரிலீஸ் ஆகுது சென்னையிலன்றார். சொல்கிறாரு. சித்ரா தேட்டரில் போய் பார்த்தாராம் அவர் காலையில் அன்றைக்கி பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு போய் பார்க்குறாராம். பார்த்தா சித்ரா தேட்டர் முகப்பே மறைஞ்சு போய்க்குதான். அவ்வளோ பெரிய அலங்காரமாக, காடு மலை கொகை மிருகங்கள் இதெல்லாம் செட்டப்பான் எங்கள் வேட்டைக்காரன். பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, சித்ரா தேட்டருக்கு முன்னால் கூவம் கூவம் அதுக்கு தெரியும், கூவம் மணக்கும், கூவம் ஒரு மாதிரியாக இருக்கும், அதுக்கு மு அதுக்கு முன்னால் தான் தேட்டரு. அவர் சொல்கிறாரு, இந்த கூவம் ஆறு, அந்த கூவம் அந்த காவாக்குது பாருங்க, அந்த கூவம் காவா எதுவோ லண்டன் தேம்ஸ் நதி மாதிரி இருந்தது அன்னைக்கு. அது இன்னும் சித்ரா தேட்டர் பார்த்தா சித்ரா தேட்டர் மாதிரியே இல்லை. லண்டனில் பக்கிங்காம் அரண்மனை இருக்குது பாருங்க, நம்ம இந்த இங்கிலாந்து மன்னருடைய அரண்மனை அந்த மாதிரி இருந்தது. ஜே ஜேன்னு ஜொலிக்குது. அவர் சொல்கிறாரு, ஜே ஜேன்னு ஜொலிக்குது.
mgr ரசிகர்கள் எல்லாம் அப்படியே வாயை பிளந்துக்கிட்டு ஆனந்தத்தோடும் அதிசயத்தோடும் அப்படியே பார்த்துக்கிட்டே ஆனந்த சந்தோஷப்படுறாங்க. அதை நான் பார்த்தேன். அவர் சொல்கிறாரு ஆருதாஸ் ஐயா, அது சினிமா எப்படி இருந்திருக்கு பாருங்கள். அந்த காலமெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. படம் நூறு நாள் ஓடுது, அந்த படம் வெற்றி நடையில் வெற்றி ஓட்டம் அப்படின்றார் ஆருதாஸ் ஐயா. அந்த படம் வெற்றி நடையில் வெற்றி ஓட்டம் பார்த்தா பெரிய வசூல், பெரிய படம். அந்த நூறாவது நாள் விழாவுக்கு யாசின் பாய்னு ஒருத்தர் இருந்தார், கிரசன் மூவிஸ். அவர் கே பாலாஜி சாருடைய படங்கள்லாம் கூட பண்ணலாம். பெரிய யாசின் பாய் சொல்லுவாங்க அந்த காலத்தில், பெரிய ஃபினான்சியர், பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், என்எஸ்சி அவர் தான் டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் என்ன பண்ணாராம், ஒரு பெரிய அண்டா நிறைய பிரியாணி செஞ்சு அமிச்சாராம். எங்கே அந்த தேவர் ஃபிலிம்ஸ் குழுவுக்கு, அந்த நூறாவது நாள் வெற்றி விழாவுக்கு. பாருங்கள், அதில் தான் முத்தாய்ப்பாக சொல்கிறாரு ஆருதாஸ் ஐயா, அந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஓட்டம் ஓடிட்டு இருக்குது. அந்த சமயத்தில் தான் சென்னை மாநகராட்சிக்கு தேர்தல் வருது, கார்பரேஷன் எலெக்ஷன் வருது. அந்த நேரத்தில் தான் காங்கிரஸுடைய பீரியடு, காங்கிரஸ் இங்கே வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. அதில் தான் திரு காமராசர் அவர்கள், கர்ம வீரர் காமராசர் அவர்கள் என்ன சொல்கிறாராம், போய் பிரச்சாரம் பண்ணுறாராம். எப்பா வேட்டைக்காரன் வருவான், பத்திரம் பத்திரம், என்ன ஓட்டு கேட்க வேட்டைக்காரன் வருவான், ஆ உஷார் உஷார் அப்படின்னு சொல்லி mgr தனிப்பட்ட முறையில் தாக்கி அவர் பேசின அந்த நிகழ்வு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தான் நடந்ததான். பாருங்க. அப்புறமா அந்த அந்த சென்னை மாநகராட்சி தான் முதல்ல வந்து பிடிக்கிறாங்க. அதை பற்றி கூட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ விட்டுருக்கேன். பாருங்க, இந்த வேட்டைக்காரனில் அவர் சொல்கிறாரு, அந்த வேட்டைக்காரனுடைய படத்தில் ஒரு வித்தியாசமான கௌபாய் ரோலு, ஒரு வித்தியாசமான இது வரைக்கும் வழக்கத்துக்கு மாறா இருந்த சாவித்திரி, அதோட சரோஜாமா கட்டாகிறாங்க. சாவித்திரி அந்த ஒரு படத்தோட கட்டாகிறாங்க. ஏன்னா சாவித்திரி சொன்னாங்களாம், என்னங்க இது ஒரு ஆர்மியில் நடக்கிற மாதிரி ஷூட்டிங் நடக்குது. ஏன்னா எம் mgr படம் வந்து அப்போது mgr படத்தை விட தேவர் என்ன பண்ணுவாராம், மூணு மாதத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணுவார். அதே போல் முதல்ல எடுத்த உடனே எல்லாருக்குமே அவருக்கு முதல்ல ஒரே பேமெண்ட் தான், ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டே கொடுத்துருவாராம். ஆஃபீஸ் பாய் உள்பட என்ன மாதிரிலாம் வாழ்ந்துருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லையா, ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு இராணுவம் எப்படி இருக்கும், ஒரு இராணுவத்தில் அந்த மாதிரி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்களாம் டைம். டக்கு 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 டக்குன்னு நடப்பாங்களாம். அதுக்கு ஈடு கொடுத்து தான் பண்ணணுமா அப்படியே. அதனால வந்து சாவித்திரி அம்மா அந்த ஒரு படத்தோட நிறுத்திக்கிட்டாங்களாம், அப்புறம் போகலை. அதுக்கப்புறம் ஜெயலலிதா வராங்க, அவங்க வந்து முகராசிலேருந்து இணையிறாங்க. பார்த்தீங்கன்னா கன்னித்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாய்க்கு தலைமகன் அவங்க அந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சினிமா உலகத்தில் அவர் சொல்கிறார், அந்த கேள்விக்கு இன்னும் பதிலே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வேட்டைக்காரனுக்கு இல்லைன்னா கூட அறுபத்தேழில் அரச கட்டாலையும் பெற்றால்தான் பிள்ளையாவும் ச சரோஜாதேவி விருது அம்மா நடிக்கிறாங்க, வெளிப்படம் நடிக்கிறாங்க தான். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, பெற்றால்தான் பிள்ளையா இருக்கும்போது mgr க்கும் சரோஜாதேவியும் பேசுறது கிடையாதான். அதுக்கு வந்து பாருங்க, கிருஷ்ணன் பஞ்சு ஐயாவும் குறிப்பிடுறாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது கிடையாது, ஷார்ட்டில் வருவாங்க, நான் தான் போய் வந்து இடையில இருப்பேன். அதே மாதிரி ஆருதாஸ் ஐயாவும் தரகர் மாதிரி போயிருக்கிறார், இடைத்தரகர் மாதிரி போயிருக்கிறார், பேசுறது கிடையாது. அப்போ அவங்களுக்குள்ள என்ன நடந்தது, என்ன மாதிரி விஷயம் கூட தெளிவுபடுத்தவே இல்லை, புரியவும் இல்லை, யாரும் அதை தப்பாகவும் புரிஞ்சிக்கல அந்த காலத்தில். இதுதான் நான் இது இந்த பதிவுக்கு நான் காரணம் சொல்கிறது என்னென்னா, ஏன் இது எனக்கு தோணுச்சுன்னா பாரு, கை கர்ம வீரர் காமராஜர் இங்கே ஓட்டு கேட்க வேட்டைக்காரன் வருவான் உஷாராக இருக்குன்னு சொன்னது ஒன்று. ரெண்டாவது, இந்த காரண காரியங்கள் அவங்க கேட்கறதுக்கே பலம் இல்லை. யார் அண்ணங்கிட்டே போய் தேவரண்ணங்கிட்ட ஏன்னா அப்படி கேட்டாங்க, அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க, ஏன் அப்படி சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் mgr கூட சரோஜாதேவி கிட்ட வந்து நீ ஏன் நடிக்கலைன்னு கேட்குற அளவுக்கு எதுவும் பண்ணிக்கல. ஏன்னா அந்த சில காரண காரியங்கள் தெரியாமல் அப்படியே போயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்து மனிதர்கள் அப்படி தான் இருந்தாங்க. ஒன்று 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 ஒரு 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 சொல்லுவாங்கல்ல, பல்லு பட்டு பேசுறதுன்னு, அந்த மாதிரிலாம் எதுவும் பேசிக்காமல் ஒரு நாகரிகமாக அது அந்த மாதிரி ஒரு நிலை அமைஞ்சது. இந்த வேட்டைக்காரனுடைய இந்த சூழலையும் அந்த வேட்டைக்காரனுடைய அது நடந்த அந்த விஷயத்தையும் இப்படி நான் பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லி உங்கள் முன்னால் நான் ஆசைப்பட்டேன். அதுதான் இப்போ நான் பதிவு பண்ணேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.